வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு வாராத நட்பும் கன்றாத புழமையும் குன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடையல் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம் முரளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழால் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை விண்டுபோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மிகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ்ரீபாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடல்நிலையினர் அடுத்த நிலையினர் வாடிக்கையாளர் ஆகியோரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையை வேண்டுவோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் திருப்பூர் ஜெயலட்சுமி இலக்கியவியல் டேவிட் ஆரோக்கியசாமி சத்யாவின் மகன் தேவ் கற்பகத்தின் மாமா கார்த்திகேயன் மலர்விடி அஜய்ஹரி ஆகியோரும் மனநாள் காணும் திருப்பூர் சண்முகராஜ் அரிப்பிரியா பிரியா இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் அனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பழதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் புகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கடகங்கள் போட்டி பகை கடந்தாச்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டுவதிச் சிற்றம்பலம்